Hi, hello, வணக்கம் and welcome to Diamond Home Appliances வழங்கும் Rusikkalam Vanga Season two. ரெகுலராக நம்மளோட எபிசோட்ஸ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் தான் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். ட்ரெடிஷ்னல் ரெசிபி அப்படின்னு சொன்னால் ஒருத்தவங்க மிஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பாக மிஸ் பண்ணவே முடியாது. எஸ், நம்மளோட யோகாம்பாள் மாமி தான் நம்ம கூட இருக்காங்க. ஹனுமன் ஜெயந்திக்கு என்ன ஸ்பெஷலாக பண்ணி தர போறாங்க நான் உங்ககிட்ட கேட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்க ஷோக்கு welcome பண்ணலாம். வணக்கம் மாமி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய ரெசிபிஸ் எங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்கீங்க. இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, உங்களை நாங்கள் விட முடியுமா? அதனால ஃப்ரைடே இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், அதுவும் இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி என்ன ஸ்பெஷல் பண்ணலாம், அதை பத்தி சொல்லுங்க.
ஆஞ்சநேயருக்கு ரொம்ப உகந்தது உளுத்தம்பருப்பு. அதை வச்சு மிளகு வடை பண்ண போகிறோம்.
ஓகே
அதே சேம் டைம் நார்த்லலாம் வந்துட்டு உங்களுக்கு கீர் தான் ஹனுமத் ஜெயந்திக்கு மெயினாக அவள் பண்ணுவாள். அந்த கீரும் நம்ம இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
ஸோ பால் நல்லா ஒரு லிட்டர் பால் கிட்ட காய்ச்சின்னு இருக்கேன்.
ம்
ஸோ சைமல்டேனியஸ்லி ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிக்கலாம் நம்ம.
பண்ண ஆரம்பிக்கலாம். நார்த் இந்தியாவில் ஃபேமஸான கீர் அண்ட் then south இந்தியாவில் ஃபேமஸான உளுந்த வடை.
இதுக்கு ஒருத்தர் மகாபெரிவா கிட்ட போயிட்டு நம்மெல்லாம் வந்து இங்கே மிளகு வடை பண்ணி ஆஞ்சநேயருக்கு இது பண்ணுறோம், நார்த்லலாம் வந்து ஏன் ஜிலேபி ஜாங்கிரி இப்படி தான் பண்ணுறா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவள் வந்து சொல்லியிருந்த காரணம் என்னன்னு கேட்டால், சவுத் இந்தியன் சைட்லலாம் நமக்கெல்லாம் வந்து காரசாரமாக உப்புறப்பாக சாப்பிட்டு தான் பழக்கம். அதனால நமக்கு தெரிஞ்ச வடையை அவருக்கு இது பண்ணுறோம். உளுந்து தான் அவரோட பேஸ் இது, அதனால அதை நம்ம சாத்துறோம். நார்த்தில் வந்துட்டு அவளுக்கு எல்லாமே ஸ்வீட்டாக தான் இது, அதனால ஸ்வீட்டு இது பண்ணி போடுறான்.
ஓகே
அந்த இதனால அவருக்கு கீர் ரொம்ப விசேஷம் நார்த்லலாம். மெல்லிசாக இருக்கிற வடையாக கேட்டேன்னா இல்லை, நல்லா குண்டு குண்டாக இருக்கிற அந்த மெதுவடை தான். அதில் மிளகு போட்டு பண்ணும்,
ஓகே, வெறும் மிளகு.
மிளகு மட்டும்தான்.
ஓகே
ஸோ இந்த கீருக்கு வந்து நம்ம இப்போ பாஸ்மதி அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு லிட்டர் பால்னா ஒரு பிடிச்ச புடி அரிசி. இது
ஓகே, எவ்வளோ நேரம் ஊற வைக்கலாம் அரிசி?
ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தால் போதும், ஜாஸ்தி நாழி வேணும்னு. இதை வந்து ஃபைன் பவுடராக வேண்டாம், ஜஸ்ட்டு கொர கொரன்னு கோர்ஸாக இதில் இது பண்ணி போட்டு கரக்கரன்னு இருக்குது, ரவை மாதிரி இருக்கும்.
ஓகே, ஒரு கோர்ஸாக அரைச்சிக்கிட்டா. ஓகே,
இது இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஸோ ஆல்ரெடி பால் கொதிச்சுட்டு இருந்தது. நல்லா பால் பாயிலிங் பாயிண்ட் வந்துட்டு நிறைய ஆடை கட்டிட்ட பிறகு தான் இந்த பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், நல்லா பாலை நல்லா முன்னாடி காய்ச்சிடுங்க. அதுக்கப்புறம் அரிசி இந்த மாதிரி ரவை ரவையாக போட்டேன்னா இதுலேயே வெந்துடணும்.
ஓகே,
இதில் நம்ம குங்குமப்பூவும் ஆட் பண்ணிடலாம்.
இது அவசியமா அப்படின்னு எல்லோரும் கேட்டேன்னா, இது கீர் இதுக்கெல்லாம் கண்டிப்பாக இது போட்டால் தான் நல்லாயிருக்கும் குங்குமப்பூ.
ஓகே
ஸோ அதனால் கொஞ்சமாவது வாங்கி யூஸ் பண்ணிவிடுங்க எல்லோரும். ஸோ இது அரிசி நல்லா வெந்துன்னு இருக்கட்டும், பாலும் நல்லா சுண்டட்டும்.
ஓகே
இது வந்து இந்த மாதிரி முந்திரி பாதாம் ரெண்டும் வச்சுன்னு இருக்கோம். கொஞ்சமாக இவ்வளோ பெருசு வேணாம், ஸோ கொஞ்சம் லைட்டாக சின்னது பண்ணிக்கலாம்.
ஓகே
கீரோடு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும்,
ஜஸ்ட் மிக்சியில் ஒரே ஒரு டிர் அவ்வளோதான் பண்ணியிருக்காங்க.
அவ்வளோதான்.
அந்த டிர் பண்ணிட்டு அதில் போட்டிருக்காங்க.
ஸோ இது அப்படியே வெந்துன்னு இருக்கட்டும்.
ஓகே
சைமல்டேனியஸ்லி வடையை ரெடி பண்ணிக்கலாம். இது பாட்டுக்கு ஒரு twenty five minutes thirty minutes கிட்ட ஆகும்.
ஓகே
அதுக்குள்ளே நம்ம வடை தட்டி முடித்து எல்லாத்தையும் முடிச்சிடலாம்.
அடுத்து உளுந்த வடைக்கு அரைக்க போகிறோம். நீங்களே தனியாக பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு அப்படியே கஷ்டமா இருக்கு, சரி நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படின்றது. அதோட முக்கியமான விஷயம், நம்மளும் கொஞ்சம் சமையல் கற்றுக்கலாமே, கொஞ்சம் பெட்டரா சமைக்கலாமேன்ற ஆசை இருக்கு. நான் அரைக்கட்டுமா?
ஏன்னா நிறைய பேருக்கு உளுத்த வடை தட்டுறதுக்கு தான் வரவே வராது.
ரொம்ப கஷ்டம் அது, என்ன இப்படி அரைச்சிட்டியே, அதனால ரொம்ப தட்டையா போச்சு, புசு புசுன்னு வரல, இப்படி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் என் மாமியாரும் என் மேல வச்சிருக்காங்க. அதனால நான் கத்துக்கிட்டு அவங்கள அசத்தணும். அதனால ஓகேவா, நீங்க இந்த சைடு வந்துடுறீங்களா?
கண்டிப்பாக.
நான் உளுந்தோட அந்த சைடு போயிடுறேன்.
ஓ எஸ், நிச்சயமா. இது ஒரு கப் உளுத்தம்பருப்புக்கு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி போட்டிருக்கேம்மா.
ஓகே
ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி. இது ஆஞ்சநேயர் வடைக்கு மட்டும் அதை போட்டுக்கோங்க. ஜென்ரலாக நான் போட மாட்டேன், ஏன்னா அது நாழியாச்சுன்னா வந்து ரொம்ப ரஃப் ஆகிடும் அரிசி, பச்சரிசி இருக்கிறதுனால.
ஓகே ம் ம் ம்
ஆஞ்சநேயர் வடைக்கு மட்டும் அது போட்டேன்னா தான் கொஞ்சம் அந்த ஷேப் வரும், உங்களுக்கு மாலையாக கோத்துக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும்.
ஓகே. மாமி மிக்சி சுத்துது, ஆனா உள்ள இருக்க பருப்பு சுத்த மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணணும்?
ஏன்னா அதில் தண்ணியே இருக்காது, பருப்பெல்லாம் வெளியில் போயிருக்கும்.
ஓகே,
ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட இப்போ விட்டுடுங்க, இல்லை ஹாஃப் விட்டுருங்க ஃபஸ்ட்.
இல்லை ஆஃப் தண்ணி விட சொல்லியிருக்காங்க, விட்டாச்சு. ஸோ இது எந்த அளவுக்கு பேஸ்ட் ஆகணும் மாமி?
கையால் தொட்டு பார்ப்பா நீ, அந்த அரிசியோட இது தெரியாமல் இருக்கா?
லைட்டாக இன்னும் கொஞ்சம் நர நரன்னு இருக்கு.
அப்போ இன்னும் அரைக்கலாம்
ஓகே, இப்போ கன்வெர்ட் பண்ணிடலாமா? அதில்
தாராளமாக. இந்த பவுலில் எடுத்துடலாம்ப்பா. இதெல்லாம் எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது, ஃப்ளஃபியாகவும் வந்திருக்கு.
சாஃப்டாக வரணும்.
அனுமன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஞ்சநேயரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அஞ்சனை மைந்தன். வடைன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் வடைனா பிடிக்கும், அதெல்லாம் ஓகே. ஆனால் அதை தாண்டி நீங்க ஏதாவது ஸ்பெஷலாக எங்களுக்காக சொல்வீங்க. அது மாதிரி இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, அவரோட ஸ்பெஷாலிட்டி என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
ஹனுமந்தனுக்கு சிரஞ்சீவி அப்படின்ற ஒரு பேரும் உண்டு. இன்னைக்கும் ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கப்படுறதோ அந்த இடத்துலலாம் ஹனுமன் நின்னுண்டு சிரஞ்சீவியா அந்த ராமநாமத்தை கேட்டுண்டு கண்ணில் வந்து ஆனந்த பாஷ்யத்தை விட்டுண்டு ஆனந்தமாக கேட்டுன்னு இருக்கிறதா சொல்லுவா. ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு ஹனுமானுக்கு நீங்கள் ஸ்லோகம் சொல்கிறீங்களோ இல்லையோ, ராம் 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 ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் சொன்னேன்னாலே கூட ஆஞ்சநேயர் அப்படியே உங்களுக்கு பக்கத்துலேயே நின்றுட்டு இருப்பார். ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் அனுகிரகம் பண்ணிட்டு இருப்பார். இந்த அளவுக்கு ஆஞ்சநேயருக்கு வந்து ராமர் மேலே அப்படி ஒரு பிரியம்.
பிரியம். ஓகே, அனுமனை கும்பிடுறதை விட ராமா ராமா அப்படின்னு சொன்னாலே போதும், எல்லா அனுகிரகமும் கிடைக்கும்.
ஆமாம்.
சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா சொன்னது ஒரு சூப்பர்மேன் மாதிரி, அசாத்திய சாதகா சுவாமி, அன்பிலீவபிள்லாம் நடத்தி கொடுப்பார், அவரை வேணும்னா போதும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கடவுள்னா முருகர் அண்ட் then Anjaneyar தான்.
அசாத்திய சாதகம் சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரிய சாதக பிரபோன்னு சொல்லுவா.
சாதகா பிரபு.
மத்காரியம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா ராமகாரியம் சொல்லுங்கோ ஆர் சத்காரியம் சொல்லுங்கோ.
கீர் கொதிச்சிட்டு இருக்கு. அது அனுமன் ஜெயந்திக்கு கம கமன் கீர் ஒரு பக்கம், அண்ட் then உளுந்த வடை தயாரா ஆக போகுது, அதுக்காக எண்ணெயும் கொதிச்சிட்டு இருக்கு. ஸோ கீர் கிட்டத்தட்ட கெட்டி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து அதுல என்ன பண்ணணுமா?
சர்க்கரை போட்டுடலாம்.
சர்க்கரை எவ்வளோ ரேஷியோல வேணும்?
ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து நல்லா ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட சுகர் போடணும். நல்லா ஸ்வீட்டாக வேணுங்கிறவா ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிராம்ஸ் வரைக்கும் போடலாம். இதனால ஒரு மூணு கரண்டி போடுறேன்.
ஓகே
சர்க்கரையோடு சேர்ந்து ஃபியூ மினிட்ஸ் கொதிக்கட்டும்.
சரி, நேயர் விருப்பம் ஒன்று இருக்கு, அதை கேட்கலாமா?
கண்டிப்பாக தாராளமாக.
கிட்டத்தட்ட அந்த நேயரும் நான் தான் வச்சுக்கோங்க. உங்களை ஆசையா நாங்க மாமி மாமின்னு கூப்பிடுறோம். மாமினா மடிசார் மாமி தான். நாங்க எப்ப மாமியை மடிசார் மாமியா பார்க்க போறோம்?
வர தை அமாவாசைக்கு மடிசாரோட வரலாமா?
ஓகே, தை அமாவாசை ரெசிபி மட்டும் இல்ல, மாமியும் மடிசார் மாமியும் நம்மள அசத்த போறாங்க.
ம்.
நாங்க பார்க்க ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இதில் வந்து நம்ம இப்போ உப்பு, ஏன்னா இது வரைக்கும் நம்ம உப்பு ஆட் பண்ணல.
உப்பு ஆட் பண்ணல.
பெருங்காயம், முழு மிளகா போட்டுருவோம்.
இது மாதிரி உளுந்து வடை செய்யும் போது வெங்காயம் ஆட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் இஞ்சி மட்டும் ஆட் பண்ணுவாங்க. எதுக்கு அனுமனுக்கு மிளகு மிளகு மட்டும் போடுறோம்?
ஆஞ்சநேயருக்கு பண்ணுற வடையில் இஞ்சி யூஸ் பண்ண மாட்டா, மிளகு மட்டும்தான் யூஸ் பண்ணி பண்ணுவா.
ஆட் பண்ண
நெய் ஒரு ஸ்பூன்.
இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இதுவா இருக்கே.
நம்ம அதுதான் நம்ம எப்பயுமே மெது வடை பண்ணுறச்சு ஒரு ஸ்பூன் நெய்யோட தான் பண்ணுவோம்.
ஓ
இது என்னென்னா ரொம்ப நாளைக்கு வடை வந்து கிறிஸ்பியாகவே இருந்துருக்கும்.
ம் ம் ம்
ஸோ இப்போ வந்து இந்த விஸ்கு கொடுங்க. விஸ்கால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெய் ஆட் பண்ணுறது தான் கிறிஸ்பி வடைக்கான ஒரு சூத்திரம் அப்படி சொல்லலாமா?
கண்டிப்பாக.
ம்.
ஏன்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு நிறைய பேருக்கு இது தெரியாது.
ஓகே.
என்னை வந்து எல்லாரும் கேட்பா, நெய்யே இதில் விடுறேன் விடுறேன்னு நிறைய பேர் கேட்டிருக்கா.
ம் ம் ம்
தன் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் இப்பயும் சொல்கிறேன், இதை ஒரு தடவை பண்ணி பாருங்கோ, அப்புறமா நீங்கள் நெய் விடாமல் பண்ணவே மாட்டேன்.
ஓகே, நெய் தான் முக்கியமான ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். ஜென்ரலாக இது மாதிரி அரைக்கும் போது நீங்கள் சொல்லும் போது தான் தெரியுது, ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டு தண்ணி விட்டு அரைக்கணும்னு சொல்லிட்டு. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ரவை ஆட் பண்ணலான்றாங்க, அரிசி மாவு ஆட் பண்ணலான்றாங்க.
அது ஆட் பண்ணுறது உங்கள் சௌகரியம். ஆட் பண்ணேன்னா அவ்வளோ தூரம் கிரேட்டாக இருக்கும்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே, ஆமாம், அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது. கிட்டத்தட்ட சமாளிச்சு ஃபெயிங் தான் நடக்குது அங்கே.
இது வந்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்ச வடமாவு தான்.
ம்.
நல்லா தூக்கி தூக்கி விட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு இதை மிக்ஸ் பண்ணுங்க.
ஓகே. ம் ம் ஸோ என்னதான் விஸ்கர் வச்சு விஸ்க் பண்ணாலும் அதுக்கப்புறம் நம்ம கையால் நல்லா இது பண்ணணும்.
கையா அது அதாவது சமையலுக்கே கை மணம் அப்படின்னு தாம்மா பேர், வேற விஸ்கு மணம் எல்லாம் பேர் இல்லை.
கை மணம். கீர்லேருந்து நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஏலக்காய் பொடி மட்டும் கொடுத்துருமா.
ஸோ ஜென்ரலாக அனுமன் வந்துட்டு ரொம்ப க்யூட்டாக ரொம்ப வால்தனம் பண்ணக்கூடிய ஒரு பிராட்டாக தான் இருந்தார். அதுக்கப்புறம் எப்போ இந்த ராமபக்தி அதிகமாச்சு, எப்போ பவர்லாம் அவருக்கு நமக்கு இவ்வளோ சூப்பர் பவர்ஸ் இருக்குன்னு அனுமனுக்கு எப்போ தெரிய வந்தது?
இல்லை, அனுமனுடைய வரம்னு சொல்லலாம், இல்லை சாபம்னு சொல்றதா தெரியாது. அவருக்கு வந்து தனக்குண்டான பலத்தை வந்து அவரால் அறியவே முடியாது.
ஓகே.
அது யாரான்னு ஞாபகப்படுத்தினாதான் அது உனக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஸோ ஆஞ்சநேயர் வந்து சீதையை தேடிட்டு லங்கைக்கு புறப்படுறதே அவருக்கு இருக்கிற பலமே அவருக்கு தெரியாது. ஸோ அப்போ வந்து ஜாம்பவான் தான் அவருக்கு ஞாபகப்படுத்துவார், உனக்கு இவ்வளோலாம் பலம் உண்டு, நீ வந்து அதாவது ஒத்தொத்தரும் நூறு யோஜனை தாண்ட முடியும், இரநூறு யோஜனை தாண்ட முடியும். யோஜனைனா என்ன கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன் நீங்களாம்.
ம் ம் ஓகே
அப்படிலாம் அவள் பேசிட்டு இருக்கிறதே ஹனுமனால தான் ஃபுல் கடலையுமே தாண்ட முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறதே, எனக்கு அவ்வளோலாம் பலம் இல்லை, நான் ஒரு சின்ன ஒரு வானரம், என்னால் எப்படி அப்படி முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஜாம்பவான் அவருக்கு ஞாபகப்படுத்துவார். உன்னால் ஃபுல் இதையுமே முடியும், நீ என்னெல்லாம் பண்ணியிருக்க, போய் சூரியனையே பிடிக்கிறதுக்கு போயிருக்க, நீ வந்து அந் அந்த அளவுக்கு பலசாலி, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி அவர் அப்போ ஞாபகப்படுத்தினதுக்கு அப்புறம்தான் இவருக்கு தெரியவே தெரியும். ஸோ இது தயாராகிடுத்து, நம்ம வடை தட்டலாம்ப்பா.
ஓகே. ஆ, வடை தட்டலாம் அப்படின்னு சொல்லும் போதே ஒரு விதமான பேனிக் மோடுக்கு நான் போறேன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு வடை தட்ட வரவே வராது. இன்னைக்கு நீங்க அந்த ட்ரிக் என்ன அப்படின்னு சொல்ல போறீங்க, நான் கத்துக்கிறேன். என்ன வேணும்?
தண்ணி கொடு. ட்ரிக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை,
ம்.
எல்லாமே சித்திரமும் கைப்பழக்கம், அவ்வளோதான்.
கைப்பழக்கம்.
நம்ம எத்தனை தடவை இதெல்லாம் பண்ணி பண்ணி சொதப்புறோமோ அவ்வளோ தடவை எல்லாம் பர்ஃபெக்டாக அவ்வளோ நாள் கழிச்சு வரும்.
ம்.
அந்த என்ன சவுண்ட் வரும்போதே மனசுக்குள்ள ஒரு பயம் வருது. நீங்க ஆனா அசால்ட்டா அப்படின்ற மாதிரி சுண்டி விடுறீங்க தண்ணிய.
அதெல்லாம் கிடையாது. ஆஞ்சநேயருக்கான வடை.
ஓகே
ஸோ செருப்பை கழட்டிட்டு எடுத்துக்கிறேன்.
ஓகே. வடை தட்டுறதுன்னா அவங்க ரெண்டு கையெல்லாம் கூட யூஸ் பண்ணல மக்களே. அவங்க ஜஸ்ட் ஜஸ்ட் இந்த ஃபோர் ஃபிங்கர்ஸ்ல வடை எடுக்கிறாங்க. இந்த தம்னால ஒரு ஓட்டை போடுறாங்க. அசால்ட்டா வடை ரவுண்டா வந்துருச்சு. இந்த வாழலையை வச்சு பண்ணணும், இல்லைன்னா வந்துட்டு ஒரு கவர் வச்சு கூட பண்ணுங்க அப்படிலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் செட் ஆகாதா?
நீங்கள் ட்ரை பண்ணுங்க எல்லாரும்.
ஓகே. இல்லை நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா, இல்லைன்னா இது மாதிரி ஃபர்ஸ்டே போட வந்துருச்சா?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து நானுமே இந்த மாதிரி போண்டா மாதிரி போட்டு தான் இது பண்ணேன்.
ஆ
அப்புறமா எனக்கு ஒரு மாமி வந்து மங்களா மாமின்னு என்னை பார்த்துக்கு வருவா.
ஓகே.
அந்த மாமி இப்படி தட்டுவா.
ம் ம் ம்
ஸோ மாமி இந்த மாதிரி வடை சொல்லிக்கிறது தட்டுறதுக்கு மட்டும் சொ எனக்கு வந்து எதுலேயுமே நிறையா நமக்கு வராதுன்னு இருக்கக்கூடாது அப்படின்றதுல திருப்பி திருப்பி முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஓகே. ம் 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 ஓகே.
அந்த மாதிரி இதுதான் எனக்கு வசியப்பட்டது தான்.
மாமி உண்மையிலே வடைக்கு சுற்றி போடணும்னு நினைக்கிறேன். நானே கண்ணு வச்சுட்டேன். அவ்வளோ ரவுண்டா கரெக்டான ஷேப்ல வந்திருக்கு. இந்த வடை போடுறது எவ்வளோ பெரிய ட்ரிக்கு. அதை நீங்கள் அசால்ட்டா எதையுமே அவங்க எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணவே இல்லை. நெய், அந்த நெய் தான் போல இருக்கு இந்த ட்ரிக்குக்கான காரணம். நல்லா முறுமுறு முறுமுறு
அதெல்லாம் இல்லை, அரைக்கிறதும் காரணம். நல்லா கெட்டியாக இதுவாக அரைச்சிருந்தேன். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணினோம். நல்லா அரைச்சேல்னாலே வடை ரொம்ப நல்லாவே வரும்.
அரைக்கிறதுல தான் அந்த பதம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் கிரெடிட் எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக எல்லா கிரெடிட்டுமே வேணாலும் வச்சுக்கோடா.
ச்சே.
யாரானு ஒருத்தர்கிட்டேருந்து எல்லாத்தையும் கற்றுப்போம். அந்த மாதிரி அந்த மாமிட்டேன்னா நான் கற்றுனது. ஏன்னா இடது கை வலது கை மாற்றி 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 பண்ணாமல், இதுக்குன்னு ஒரு பிளாஸ்டிக் கவர் வாழை இதெல்லாம் தேடாமல் கையிலே இப்படி எடுத்து.
இப்ப வடை போடுறதுக்கு ஒரு நூதன மிஷின்லாம் வந்துருச்சு தெரியுமா உங்களுக்கு?
Hanuman Jayanthi kheer செய்ய தேவையான பொருட்கள்: பால் ஒரு லிட்டர், பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு தேவையான அளவு, சர்க்கரை நூற்றி ஐம்பது கிராம், குங்குமப்பூ தேவையான அளவு, ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன். கடாயில வந்துட்டு பாலை நல்லா கொதிக்க விடுங்கோ. ஒரு பிடிச்சபடி பாஸ்மதி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைங்கோ. அதுக்கப்புறம் மிக்ஸ் போட்டு அதோட கூட குங்குமப்பூவையும் போட்டு நல்லா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட கொதிக்க விட்டேன்னா திக்காயிடும். அதுக்கப்புறமா ஒரு நூற்றம்பது கிராம் சர்க்கரையும் ஆட் பண்ணி அதோட கூட முந்திரி பாதாம் பொடி பொடியாக கட் பண்ணி அதில் போட்டுருங்கோ. அது எல்லாமா சேர்ந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஏலக்காய் பொடி போடுங்கோ. கடைசியா மேலே திருப்பி இன்னும் கொஞ்சம் முந்திரி பாதாம் தூவி பரமாறினா ஜோரான கீர் தயார்.
ஹனும ஜெயந்தி மிளகு உளுத்தம் பருப்பு வடை. உளுத்தம் பருப்பு ஒரு கப், ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி, ரெண்டையும் நல்லா ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஊற வைங்கோ. மிக்சியில ரெண்டையும் நல்லா சேர்த்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பந்து மாதிரி இருக்கணும். வெளியில எடுத்துட்டு அதுல உப்பு, பெருங்காயத்தூள், மிளகு, கருவேப்பிலை, நெய் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கோ. அதுக்கப்புறமா எண்ணெயில ரவுண்டா உருட்டி உருட்டி நடுப்புற ஒரு ஓட்டையை போட்டு பொரிச்சு எடுத்தேன்னா ஜோரான மிளகு வடை தயார். ஹனுமத் ஜெயந்திக்கார பிரசாதம் தயார்டா.
ஐயா, Hanuman Jayanthi special vadai and then kheer ரெடியா இருக்கு. கொஞ்சம் சூடா இருக்கிறதுனால கீழே வச்சுட்டு முதல்ல வடைக்கு வரலாம். வடையை பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாம் போல இருக்கு. உங்களுக்கு கரெக்டான சைஸ்ல கரெக்டான ஷேப்ல கிறிஸ்பியா இருக்கு. அனுமன் பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிடுவார். இப்படி ஒரு வடையை நீங்க சுட்டு வச்சீங்கன்னா என்ன கேட்குறீங்களோ ம் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வரங்களையும் கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாரு. இந்த வடையை டேஸ்ட் பண்ணிட்டு வா மாமி.
கண்டிப்பாடா.
அட்டகாசமா இருக்கு. இதோட சைஸ் ஷேப்பை பத்தி எந்த அளவுக்கு வர்ணிக்கிறனோ அதை விட டபுள் மடங்கா இதோட டேஸ்ட் அண்ட் கிறிஸ்பினஸ் பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்களால பார்க்க தான் முடியுது, என்னால் டேஸ்ட் பண்ண முடியுது. நான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலின்னு பார்த்துக்கோங்க. வடை இந்த சைடில் வச்சுட்டு அப்புறம் அதை கண்டினியூ பண்ணலாம். இப்போ இந்த கீருக்கு போயிடலாம். Excellent combo. கீரோட கன்சிஸ்டன்சியும் தண்ணியாலாம் இல்லை, கரெக்டாக திக்காக எக்ஸலண்ட்டாக இருக்குது. Must try dish. அதுவும் இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி நீங்கள் இன்னும் டபுள் ஸ்பெஷல் ஆக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்க. Thank you so much mummy, thank you so much. So இன்னைக்கு எபிசோட் கண்டிப்பாக அசத்தலாக போயிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் மண்டேவும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். Until then, this is me Kritika and then Yogambal mummy telling bye from you all. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ. நன்றி, வணக்கம்.
ருசிக்கலாம் வாங்க பரிசு போட்டிக்கான கேள்வி.
இன்றைய நிகழ்ச்சியில் வடை செய்யும் போது எதனை புதிதாக சேர்த்தார் திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள்?
இந்த கேள்விக்கான சரியான பதிலை பதினைந்து நிமிடத்திற்குள் அனுப்பும் முதல் பத்து நபர்களில் ஒரு நபருக்கு டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு பரிசு காத்திருக்கிறது.